இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படி பார்த்தோம்னா அதில் அது இருக்குது, இது இருக்குது, எது எதோ இருக்குது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். புரியாத வார்த்தைகளை சொல்லி குழப்பெல்லாம் மாட்டேன். அதை சாப்பிட்டா நல்லா இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், பசி போக்கும். ரொம்ப எளிமையான உணவு, எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவு. இன்றைக்கி கலப்படம் அப்படி ரசாயனம் அப்படின்னு உணவுப் பொருளை நிறைய கலந்துருச்சு. அதில் ரொம்ப கம்மியான அளவுக்கு கலப்படமும் இருக்குது, ரொம்ப கம்மியான அளவுக்கு ரசாயனமும் இல்லாமையும் இருக்குது. அப்படின்னா ஒரு உணவுப் பொருள் நமக்கு எளிமையாக கிடைச்சிச்சின்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த உணவுப் பொருள் என்ன, அது உடலுக்கு எவ்வளவு நல்லது தரும், எப்படி எளிமையாக செஞ்சு அதை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த உணவை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் எல்லாமே எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. அதனால் இப்பயே நம்மளை வந்து தயார் செய்துக்கணும். காலத்துக்கு ஏற்றாற்போல் பயிர் செய்யின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் காலத்துக்கு ஏற்றாற்போல் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நம்ம தயாராகிக்கணும். அப்படின்னா சாப்பாடு இல்லாமல் நம்ம வாழ முடியாது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதுலேயும் 3 வேளை சாப்பிடாமல் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்றதையும் நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதனால் நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த உணவுப் பொருளை நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் பக்கத்தில் இடம் இருந்தாலும் அதில் போட்டு வளர்த்துங்க. பக்கத்தில் கிடச்சிச்சினாலும் வாங்கி சாப்பிடுங்க. இது ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும்.
இது சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவிட்டு அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா நம்ம சீவிட போகிறோம். இப்போ இது வந்து இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த காரமாக செய்யக்கூடிய முறைக்கு தோல் தேவையில்லை. நீங்கள் வேக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை கழுவிட்டு அப்படியே வந்து பாயில் பண்ணுறப்ப தோல் இருக்கும். அதை நம்ம அப்படியே பாயில் பண்ணும்போது தோலை உரித்து நம்ம சாப்பிட்டுப்போம். இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ கட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம மசாலாலாம் போட்டு இதை எப்படி சுவையாக மனம் விரும்புகிற வகையில் சாப்பிட்ற மாதிரி இப்போ தயார் பண்ண போகிறோம். இது மாதிரி வந்து ஒரு சட்டி நல்லா சுட வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் இதுக்கு ஊற்றிக்கும் போது அதனுடைய சுவை வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து கடல் எண்ணெய் நம்ம பயன்படுத்துவோம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது செக்கில் ஆற்றின தேங்காய் எண்ணெயாக இருந்ததுன்னா பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. எண்ணெயை நல்லா சுட்டோன்னா அதில் வந்து கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடுகு போடுறோம், சீரகம் போடுறோம், கடலை பருப்பு போடுறோம். இதுக்கு முன்னாடி போட்டது உளுந்த பருப்பு. பாருங்கள், அப்படியே தேங்காய் எண்ணெயினுடைய நறுமணம் ரொம்ப அருமையாக இருக்குது.
அது நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்ததோட கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்தி அதில் போட்டு இப்போ தாளிக்கலாம். கொஞ்சம் நல்லா வணங்கின உடனே இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். இது தயார் பண்ணும்போது அடுப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, ஸ்லிம்மில் தான் இருக்கணும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், இது நம்ம வீட்லேயே நம்ம தயார் பண்ணி வச்ச மஞ்சத்தூள். அடுத்து இது கொஞ்சம் நம்ம வந்து மிளகுத்தூள் தான் எப்பயுமே எல்லா உணவுக்கும் போடுவோம். இது கொஞ்சம் மனம் விரும்புகிறதுக்காக கொஞ்சோண்டு ஒரு சுவை கூட்டுறதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுறோம். இது நம்ம வீட்லேயே அரைச்சிக்கிட்டது. அடுத்து இந்து உப்பு, இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இது நம்ம இதில் இருக்கக்கூடிய எண்ணெயை போக்குனது, சுத்தி செஞ்ச இந்து உப்பு. பார்த்திங்களா, அப்படி நல்லா வண்ணம் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வந்துச்சு. பார்த்த உடனே ஒரு மனசு விரும்பக்கூடிய வகையில் வந்துருச்சு. இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றுனதுனால இந்த சக்கரவள்ளி கிழங்கோடு அந்த தேங்காய் எண்ணெயை வறுக்கும் பொழுது அதனுடைய நறுமணம் ரொம்ப மனசை விரும்பக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்க போகிறது கிடையாது. இதை வந்து என்ன பண்ணுறோம், அப்படியே ஆவியில் அப்படியே வேக வைக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடிட போகிறோம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்பப்போ நீங்கள் திறந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துருச்சான்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த பதம் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்துருச்சு. ஓகே. இப்போ இதில் வந்து நல்லா வேகலை அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக மேலே வந்து தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா போதும். தெளித்து விட்டுட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். அவ்வளோதான். இப்போ சுவையாக தயாராகிடுச்சு. பாருங்கள் வெந்துருச்சா அப்படின்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள் அழகாக எப்படி அப்படி துண்டாக உடையுது பார்த்தீங்களா? நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த பதம் வந்துருச்சுன்னா போதும், எடுத்துடலாம்.